ஆரோக்கியமான, organic கான, இயற்கையான, சத்து மிகுந்த, அதனால் என்னென்னமெல்லாம் நமக்கு சத்து கிடைக்கும் அப்படிங்கிறதும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு குறிப்பு எடுத்துட்டு.
இதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லது.
வணக்கம். கோதுமை குருணை கஞ்சி அப்படிங்கிற ஆரோக்கியமான, organic கான, இயற்கையான, சத்து மிகுந்த ஒரு அருமையான பானத்தை நாம் எப்படி வீட்டிலேயே செய்கிறது அப்படிங்கிறதும், அதனால் என்னென்னமெல்லாம் நமக்கு சத்து கிடைக்கும் அப்படிங்கிறதும் இப்பொழுது இந்த வீடியோ மூலமாக திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோடு செஞ்சு காமிப்பாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு குறிப்பு எடுத்துட்டு கோதுமை குருணை கஞ்சி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கு கொடுங்க. இந்த organic உணவகங்கள், இயற்கை உணவகங்கள், டீ கடை இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க இந்த பானத்தை செஞ்சு மக்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த கடைக்கு நல்ல வரவேற்பு வரும். வித்தியாசமான உணவுன்னு சொல்லி எல்லோரும் வாங்குவாங்க. எனவே இந்த வீடியோவை பாருங்கள். இந்த கோதுமை குருணை கஞ்சி செய்து நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.
வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோதுமை குருணையில வந்து ஆரோக்கியமான முறையில வந்து ஒரு கஞ்சி ரெசிபி தான் நம்ம பார்க்க போறோம். அது எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அந்த கோதுமை குருணை கஞ்சி சாப்பிட்றதுனால என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்ப கோதுமை குருணை கஞ்சி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இப்ப வந்து கோதுமை குருணை கஞ்சிக்கு வந்து நூத்தி ஐம்பது கிராம் குருணை அரிசி நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உடைச்ச கோதுமை இருக்கு இல்லையா, அது வந்து ஐம்பது கிராம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு வந்து ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து கால் ஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். கோதுமை குருணை கஞ்சி வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கோதுமை வந்து ஐ கோதுமை குருணை வந்து ஐம்பது கிராம், குருணை அரிசி வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து குக்கரில் வந்து ஒரு விசில் விட்டு நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். நாங்கள் இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ இந்த வேக வச்ச ஒரு விசில் தான் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். இதை நல்லா கொலைய வேக விடணும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம் நம்ம பாத்திரத்தில். இப்போ வந்து நம்ம ஒரு விசில் எடுத்து வச்சிருக்கிற கோதுமை குருணையையும் குருணை அரிசியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா குழையிற அளவுக்கு நம்ம வேக விட்டுக்கலாம். நம்ம இந்த கோதுமை கஞ்சியை வந்து நம்ம காலை உணவாக எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. கோதுமையில் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாலே கார்போஹைட்ரேட் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ வந்து இந்த கோதுமை குருணை கஞ்சி வந்து நல்லா ஓரளவு வெந்துருச்சு, நல்லா கொழைய வெந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து இதில் ஜீரகம் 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 வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் நம்ம. மிளகு வந்து ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கொதி வரவிடலாம் நம்ம. இந்த கஞ்சி சாப்பிட்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா அமிலத்தன்மையோ அஜீரண கோளாறோ நமக்கு வந்து வராது. இந்த கோதுமையில் வந்து கார்போஹைட்ரேட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு நீடித்த ஆற்றலை வந்து நமக்கு தருது. உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த கஞ்சியை வந்து நம்ம எடுத்துக்கலாம், நம்ம காலை உணவாக எடுத்துக்கலாம் நம்ம. இந்த கோதுமை கஞ்சி பார்த்தீங்க அப்படின்னாலே பொதுவாக diet இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அடிக்கடி எடுத்தாங்க அப்படின்னா உடல் எடையை வந்து கண்ட்ரோல் பண்ண வந்து இது நல்லா யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து இந்த கஞ்சியை வந்து ஒருவேளை உணவாக நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. கோதுமையில் வந்து கொழுப்பு இல்லாததுனால இதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இதில் வந்து நார் சத்து இருக்கிறதுனால நமக்கு வந்து ஜீரணம் வந்து ஈஸியாக நடைபெறும். கோதுமையை வந்து நம்ம சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி தான் நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். ஒருவேளை கஞ்சியாக செஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். கோதுமையில் வந்து கொழுப்பு இல்லாததுனால இதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இதில் வந்து நல்ல கொழுப்பு தான் இருக்குது.
இப்போ இந்த கோதுமை குருணை கஞ்சி வந்து நல்லா கொழைய வெந்துருச்சு. நம்ம இஞ்சி, சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா நமக்கு வாசனை வருது. இப்போ நல்லா கொழைய வெந்துருச்சு. நம்மளுடைய கோதுமை குருணை கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். நம்ம நான் உங்களுக்கு வந்து மாற்றிட்டு காட்டுறேன் நான். இப்போ நம்மளுடைய ஆரோக்கியமான கோதுமை குருணை கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் கோதுமை குருணை கஞ்சி வந்து எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அது சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டோம். இனி அடுத்த வர்ற வீடியோவில் ஆரோக்கியமான உணவு முறையோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐந்து வருடங்களுக்கு பிறகு ஐந்து நாள் நேரடி வகுப்பு. healer baskar ஆகிய நான் நடத்துகிற ஐந்து நாள் நேரடி வகுப்பு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஆழியார்ல பொள்ளாச்சிக்கு பக்கத்துல நடத்துறதா திட்டமிட்டிருக்கிறேங்க. லாக்டவுனுக்கு முன்னால ஒவ்வொரு மாசமும் ஐந்து நாள் நேரடி வகுப்பு நடத்துவேன். பல வருடமா நடத்திட்டு இருந்தேங்க. லாக்டவுனுக்கு அப்புறம் நடத்த முடியாம போச்சு. பொள்ளாச்சி அருகே ஆழியாறு அப்படிங்கிற இடத்துல ஒரு அழகான இயற்கையான சூழல்ல healer baskar ஆகிய நான் நேரடியாக ஐந்து நாள் முழுவதும் பேசி நடத்தும் வகுப்பு. இந்த வகுப்புக்கு பேர் என்னன்னா ஆரோக்கிய அறுவடை, ஹெல்த் கல்டிவேஷன். இந்த ஐந்து நாள்ல உச்சி முதல் உள்ளங்கால் வரை நம்ம உடம்புல வர எல்லா வியாதிகளுக்கும் காரணம் என்ன, தீர்வு என்னன்னு பார்க்க போறோங்க. இந்த வகுப்புல வந்தீங்கன்னா பெரியவங்க, சிறியவங்க, வயசானவங்க யார் வேணாலும் வரலாம். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல், நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிக்கும் என்ன காரணம், அதற்கு தீர்வு என்ன, நமக்கு நாமே எப்படி நோய்களை குணப்படுத்திக் கொள்வது, மருந்தில்லா வைத்தியம், செவி வழி தொடு சிகிச்சை, அனாட்டமிக் தெரப்பி அப்படின்னு முழுமையா அஞ்சு நாளும் பல வருஷத்துக்கு அப்புறமா அந்த வகுப்பை நடத்த போறாங்க. வாய்ப்புள்ள நபர்கள் வந்து கலந்துக்குங்க. இந்த வகுப்புல குறிப்பா உடல் சம்பந்தப்பட்ட, ஹெல்த் சம்பந்தப்பட்ட, நோய்கள் சம்பந்தப்பட்ட விளக்கம் இருக்கும். அடுத்தது சரகலை, தந்திரா, பறை இசை, நடனம், தினமும் காலையிலும் மாலையிலும் நாலுமா யோகா, வாழை இலை குளியல், விண்ணியல், அஸ்ட்ரானமி சம்பந்தப்பட்ட வகுப்பு. இது மட்டும் இல்லாம பர்சனல் டிஸ்கஷன், நீங்க எங்கிட்ட பர்சனலா உங்களுடைய கேள்விகளை கேட்டு எங்கிட்ட ஆலோசனை வாங்கிக்கலாம். அஞ்சு நாளும் என்னுடன் இருந்து வகுப்பை கவனிச்சு சந்தேகங்களை தீர்த்து வச்சுட்டு முழுமையா உங்களை அனுப்புறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம். ஐந்து நாள் நேரடி வகுப்பு ஆழியார்ல பொள்ளாச்சி பக்கத்துல ஒரு இயற்கையான சூழல்ல அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வகுப்பு நடக்க போகுது. ஆரோக்கிய அறுவடை, ஹெல்த் கல்டிவேஷன். healer baskar என்னால் நேரடியாக ஐந்து நாளும் அங்க தங்கி நடத்துற ஒரு வகுப்பு. இந்த வகுப்புல நீங்க கலந்துகிட்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான், அங்க வந்து அவ்வளவுதான் தங்க முடியும். எனவே முதலில் பதிவு செய்வதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். ஆரோக்கிய அறுவடை அப்படிங்கிற ஹெல்த் கல்டிவேஷன் அப்படிங்கிற வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் ஹெல்த் கல்டிவேஷன் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் ஆன்லைன் மூலமாக பதிவு செஞ்சுட்டு நேரில் வந்து கலந்துக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு பண்ணிட்டு வந்து கலந்துக்கலாம். இந்த வகுப்புக்கான கட்டணம் ஏழாயிரம் ரூபாய். ஐந்து நாள் தங்குவதற்கு இடம், மூன்று வேளை உணவு, தேநீர் மற்றும் எல்லா விஷயங்களும் சேர்ந்து உங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய். யாருக்கு விருப்பம் இருக்கோ நீங்க வந்து கலந்துக்கலாம். டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை வாங்க ஆரோக்கிய அறுவடை என்ற வகுப்பில். நண்பர்களே, டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி நாம் சந்திக்கலாம். இப்படிக்கு healer baskar.